பா, ரொம்ப நாள் கழிச்சு பொண்டாட்டி அவங்க அம்மா வீட்டுக்கு போய்க்கிறா, பையனும் ஸ்கூலுக்கு போயிருக்கான். இதுதான் நல்ல டைமு. கோமதியை போய் பார்த்து அப்படியே கரெக்ட் பண்ற வேண்டிதான். ஆ, என்னடா இது, கோமதியை பார்க்கலாம் பார்த்தா அவன் புருஷன் வேலனை பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆஹா, இவன் பயங்கரமானாச்சே, ரெண்டு கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனவனாச்சே. சரி, நம்ம நேரம் சரியில்லை போல இருக்கு, நம்ம கிளம்பிடுவோம்.
என்ன விட அஸ்த இரு, எங்க அப்பா கோணம் வேணா போய் கூட்டின்னு வரேன்.
அட பாவி, பொண்டாட்டி இல்லாத சமயத்துல கோமதியை கலெக்ட் பண்ணி ஒரு ஜல்சா பண்ணிடலான்னு பார்த்தா அவளும் இல்லை. இன்னைக்கு விரதம் தாவா, என்ன பண்றது? ஆ, என்ன நம்ம பையன் சோகமா வரான்? டேய், எங்கடா போயிட்டு வர?
எப்பா உன்னை எங்க தருத்து, நீ எங்க போயிட்டு வரா?
டேய் புண்ணாக்கு தலையா, நீ அப்பாவா இல்ல நான் அப்பாவா? நான் எங்க போயிட்டு வரேன், ஏதா போயிட்டு வரேன், எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் போகணுமா? என்ன விஷயம் சொல்லு.
எப்பா என்ன ஒருத்த அஸ்தம்பா, நீ தான்பா வந்து கேட்கணும், நான் உன் புள்ள தானே.
இவனுக்கு என்ன திடீர்னு இந்த சந்தேகம்? டேய் மாங்கா மடையா, நீ என் புள்ளதான்டா, உன்னை யார் அடிச்சது? வா நான் போய் கேக்குறேன், வாடா. உன்னையவன் அடிச்சதுன்னு தெரியலையே, என் புள்ள மேலே ஒருத்தன் கை வச்சிட்டானா?
வா, ஐயோ ஐயோ, வெயில் பட்டை கிளப்புறாப்பா. இதை வேற அள்ளியார சொல்லிட்டா. நம்ம பச்சை படிப்பு ஒன்று, செய்யற வேலை ஒன்று. நம்ம பச்சை படிப்புக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லைடா. இறைவா, நீ தான் காப்பாற்றணும்.
என்ன அஷ்டால எங்க அப்பா கிட்ட போய் சொல்றேன். அப்பா
என்ன நம்ம புள்ள தாவுக்குள்ள குரல் கேக்குதா? டேய் என்னடா?
அப்பா அப்பா, பக்கத்து தெரு சரோஜா அப்பா எல்லாம் அஷ்டாப்பா, வாப்பா வந்து கேளுப்பா.
டேய் என்னது சரோஜா அவன் பையன் நஷ்டானா? வாடா போலாம், நான் பாத்துறேன் அவனை போய்.
பெருக்கி பெருக்கி காயில இருந்து பெருக்கினுக்கிறேன். அப்ப கூட இம்மா குப்பை எத்தனை வாட்டி பெருக்கினாலும் இவ்வளவு குப்பை வருதுப்பா. இந்த புள்ள சாதிங்க வராங்களே, ஒழுங்கா இருக்க மாட்டேன்றாங்கப்பா.
என்கிட்டேவா? மா பெரிய இருந்து போத சோத போடுமா.
டேய் பண்ணாடா பரதேசி, போ குந்துரா, போய் ஊரெல்லாம் சுத்திட்டு கரெக்டா டைம் பிரகாரம் வரான் பாரு சாப்பாட்டுக்குன்னு.
அப்பா இந்த வீடு தான்பா.
இந்த வீடா? ஐயோ, இது சரோஜா வீடாச்சப்பா. பயங்கரமா பேசுவாளே இவ. ரேஷன் கார்டுலயே அவ்வளவு சண்டை போட்டா இவன் புள்ளையா? ஐயோ, அது ஒரு திட்டு கொட்டாச்சே. சரி வா, என்னான்னு போய் கேட்போம்.
யார் அவன் வரவன்? பொந்த பூசணிக்கா மாதிரி வரானா? எவன்டா அவன்?
ஏம்மா சரோஜா, தேவையில்லாத பேசுற, யார பார்த்து பூசணிக்கான்ற? நீ தான் மல்டி கலர் நல்லா பறவைக்கா மாய்க்கிற, என்ன பூசணிக்கான்றியா? எங்கம்மா உன் புள்ள?
யாருகிட்ட? எங்க அப்பா கிட்டேவா?
நீ யாரு? எதுக்கு என் புள்ளைய கேக்குற?
நான் யாருன்றது இருக்கட்டும், எங்கம்மா உன் புள்ள?
இவன் என்ன பண்ணிருப்பான், ஏன் இவனை கேக்குறாங்க? அதெல்லாம் இருக்கட்டும், நீ யாருப்பா?
ஏமா உன் பையன் பண்ண வேலைக்கு அவனுக்கு மாலை போட்டு மரியாதை பண்ணி நல்லா பட்டம் கொடுக்கலான்னு கூப்பிடுறம்மா. எங்க அவன்?
எப்பா அவன் நம்மளுக்கு பயந்துன்னு உள்ளதான்பா இருப்பான், விடாதப்பா, நீ நல்லா கேளுப்பா.
ஏமா உன் புள்ளைய கூப்பிடுமா.
என் புள்ளெல்லாம் வீட்டுல இல்ல, நீ ஃபர்ஸ்ட் கிளம்பு. நீ
ஆயா, மாமா உள்ளதான் சோறு தின்னுக்குது, ஏன் ஐயா போய் சொல்ற?
எப்பா உள்ளே வச்சீங்கன்னா அந்த பொம்பளை போய் சொல்லுது பாருப்பா.
இருடா நான் கேக்குறேன். ஏமா உள்ள புள்ளைய வச்சுனே இல்ல இல்லன்னு போய் சொல்றியா? அவள்தான் ஒழுங்கா உன் பையனை வெளியே கூப்பிடு.
ஐயோ, இன்னைக்கு மாமா மாட்டிக்கிச்சு, சம்மாடிதான்.
ஏமா உன் பையனை ஒழுங்கா கூப்பிட்டு, என் புள்ளைய செம்ம அடி அடிச்சிருக்கான், அவனுக்கு இருக்குது பாரு.
மோ உன் புள்ள எங்கம்மா கூடுமா ஃபர்ஸ்ட்.
இது என்னடா புது பிரச்சனை? நீங்க யாருப்பா?
புது பிரச்சனை பழைய பிரச்சனை உன் பையனை கூடுமா.
என்னப்பா பிரச்சனை? நீயும் அவங்க பையனை தேடுற?
பா உனக்கு எதுப்பா தேவையில்லாத வேலை? எங்கம்மா உன் புள்ள?
ஏம்பா ஆள் ஆளுக்கு என் பையனை கேட்டுன்னு வரீங்களா? என்ன விஷயம்? ஒழுங்கா விழாவறியா சொல்லுப்பா.
என்ன பிரச்சனையா? இப்பதானே சொன்னேன், திருப்பி திருப்பியா சொல்ல முடியும்? என் புள்ளைய உன் பையன் அடிச்சிருக்கான், அதுக்கு பதில் சொல்லணும்.
உன் புள்ளைய அடிச்சிட்டானா? அந்த பணாடா நான் என் புள்ளைய அடிச்சிட்டாமா? மா ஒழுங்கா கூப்பிடுமா.
இந்த தர்தலிக்கு பிறந்தது ஒரு நாளை போல ஊர் வம்ப வாங்கின்னு வருது. கேக்குறவங்களுக்கு நான் பதில் சொல்றதாக்குது.
என்ன உன் புள்ள பெரிய ஹீரோவா? அஜித்தா விஜயா? என் புள்ளைய அடிச்சிருக்கான், அவன் புள்ளைய அடிச்சிருக்கான், கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சீங்க? ஒழுங்கா உன் பையனை வெளியே கூப்பிட்டு அவனை ரெண்டுல ஒண்ணு நான் பார்த்தே ஆகணும்.
ரெண்டுல ஒண்ணு தானேப்பா சொன்னா, அதுக்கே என் புள்ள சொன்னா நானே சொல்றேன், இது ரெண்டு இது ஒண்ணு.
அம்மா காமெடி பண்ணிக்கிறியா? வெறுப்பேத்தாத, ஒழுங்கா உன் புள்ளைய வெளியே கூப்பிடுமா.
நான் வெயில் அடிக்குது, பாத்து போக மாட்டியாடா சைக்கிள்ல நீ?
ஐயா நான் பார்த்தேன்னு போறேன், உன் மேல ஏத்திடுவாங்களா? நீ பெரிய அழகா?
டேய் என்ன பார்த்தா அழகுது கேக்குற? நான் மகாராணி மாதிரி இருக்கிறேன்டா.
ஐயா நீ ஏன் மகாராணி மாதிரி இருக்கிற? போ ஐயா, காலை வச்சிட போறேன்.
அது ஆளிய மூஞ்சியம் பாரு, எப்படி பேசுது பாரு. நமக்கு எதுக்கு இந்த வம்பு?
போ போ, திமிரா பேசுற. இரு, இன்னொரு வாட்டி வரும்போது காலை ஏத்தி சா வச்சிடுறேன்.
என்ன சரோஜா விட்டாண்ட வெறும் கூட்டமாக்குதா, போய் பாப்போம்.
ஏமா உன் புள்ளைய ஒழுங்கா வெளியே வர சொல்று. இந்த ரெண்டு பசங்க போட்டு அவ்வளவு அடி அடிச்சிருக்கான். அவன் வெளியே வந்தான்னு வச்சுக்கோ, அவன் கை காலை உடச்சிருவேன்.
என்ன சரோஜா விட்டாண்ட இவ்வளவு கூட்டமாக்குது?
ஐயோ கோகிலாவா, இவளுக்கு தெரிஞ்சது ஊருக்கே தெரிஞ்ச மாதிரியாச்சே, ஊரே கொளுத்திக்கின்னு வந்துருவாளே.
யாருமா நீ? சரோஜா சொந்தக்காரா? அவன் புள்ள என்ன பண்ணான்னு உனக்கு தெரியுமா?
என்னப்பா பண்ணா உங்க பையனை சொல்லு.
ஏமா நான் சொல்ற கேளுமா, என் புள்ளைய போட்டு அவ்வளவு அடி அடிச்சிருக்கான், அந்த பையனை போட்டு அவ்வளவு அடி அடிச்சிருக்கான். அடிச்சுட்டு உள்ள போய் பூந்துங்கன்னு அவ்வளவு நேரமா கூப்பிடுறான். இந்த பொம்பளை அவ்வளவு வாயாடுதுமா, கூப்பிடுனா கூப்பிட மாட்டுது.
வர சொல்லுமா நீயாச்சியா?
ஐயோ இவ்வளவு பேர் வந்துக்கிறாங்க, நம்மளால சமாளிக்க முடியாது. டே சுரேஷ், எப்ப ராஜா, என்னால உதவாங்க முடியாது, வாடா எப்ப வெளியா.
மோ என்னம்மா சும்மா நாய் நாயின்னு கத்தி நிக்கிறேன், டிவி கூட பார்க்க விட மாட்டேன். எல்லாரும் நம்மள தேடி வந்துட்டாங்களே, மாட்டிக்கணுமா?
இப்பா இவன் தான் என்ன அடிச்சது.
ஏய் என்ன தைரியம் தான் என் பிள்ளைங்களை அடிப்ப? இந்த பையனையும் போட்டு வச்சிருக்க, நீ என்ன திமுறா? வெளியே வாடா.
ஐயோ இவன் யாரா பாக்கிறதுக்கு போத மாதிரி இருக்கிறான், இவன் அவன் பிள்ளையா?
ஏய் ஏன்டா அந்த ரெண்டு பசங்களையும் அடிச்ச?
கோகிலா நீ கொஞ்சம் வாய மூடு, என் புள்ளைய எனக்கு கேட்க தெரியும். என்னடா பண்ண இவங்கள?
நான் என்ன பண்ணனா, நான் சொல்றது கேட்கல, அதனாலதான் ரெண்டு ஊமு குத்து குத்தி விட்டேன். அப்பதான் நம்ம ஊருக்குள்ள ரவுடின்னு தெரியும்.
ஓ நீ ரவுடியாப்பா ஊருக்குள்ள? பார்க்க ஒரு ரூபா பென்சில் மாதிரி இருந்தீங்க, என் புள்ளைய அடிக்கிற? இல்ல உன்னை வச்சுக்கிறேன்.
தம்பி ஒழுங்கா வெளியே வந்துரு, உன் கையை காலை முடிச்சிடுறேன். உங்க அம்மா தடுக்கிறாங்களா உங்க அப்பா தடுக்கிறாங்களா நான் பாக்குறேன்.
என்ன என் புள்ளைய எல்லாம் மிரட்டுறீங்க? என் புள்ளைய நீ மிரட்டுனீங்கன்னா நான் சும்மா விட்டுருவேனா? தொட்ட பக்கத்து எடுத்து சாத்து சாத்துன்னு சாத்திருவேன்.
எங்க அம்மா திட்டுற இரு, உன்னை எப்படி மாட்டி விடுறேன் பாரு. உங்க புள்ளைய நான் வேணும்ட்டே அடிக்கல, இந்த அம்மா சொல்லிதான் அடிச்சேன்.
டேய், என்னடா என்ன கோத்து விடுறடா? எப்படா சொன்ன அவங்கள அடிக்க சொல்லி?
ஏமா உனக்கு கொஞ்ச நேரம் அறிவு இருக்குதா? எதுக்குமா என் புள்ளைய அடிக்க சொன்ன? அவள்தான் உனக்கு.
நான் எப்ப சொன்ன உன் புள்ளி அடிக்க சொல்லி?
இதை வீடு கொளுத்தியாம ஒரு விஷயம் ஊரு ஃபுல்லா பரவி வச்சிருக்காம எதுக்கு என் புள்ளி அடிக்க சொன்ன? என்னமா?
எப்பா இதுக்கு எனக்கு எந்த சம்மதமே கிடையாது, இன்னும் கூட்டமாகுதுன்னு வந்தேன்.
கோகிலாமா, நீ ஏன் போய் சொல்ற? நீ தானே சொன்ன அந்த ரெண்டு பசங்க சிக்கன் ரைஸ் நைட் வாங்கி தர சொன்னல.
புலிக்கு பிறந்தது பூனி ஆயிடுமா? கரெக்டா பேசுறான். எப்பா எனக்கு அவனுக்கு சம்மதமே இல்லை. இந்த ரெண்டு பசங்களை நாக்கும் அடிச்சுன்னு கோத்து விடுறான்.
ஏமா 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 ஏமா.
நில்லுமா, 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 நில்லுமா.